பிணையில வெளியே வந்துட்டேன்னு தெரிஞ்சு செந்தமிழன் seeman அவர்கள் எனக்கு நேரடியா தொடர்பு கொண்டு தெம்பூட்டி அந்த வார்த்தைக்கு பின்பு ஈவேரா பெரியார் அவர்கள் உரையாற்றியதை நேரில் செவிமடுத்து அன்று முதல் இந்த இயக்கத்தில் பயணித்தவன். இந்த பசங்க இதை கொஞ்சம் சூடேற்றி விட்டாருங்க. என்ன சூடேத்தனா, இன்றைய நான் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை இருக்குல்ல, நான் கைதானேன் என்ற செய்தி அறிந்ததில் இருந்து ஒரு தாய் புலி தன் குட்டி புலியை நரியிடம் பறிகொடுத்து விட்டு அதை பறித்து எடுப்பதற்கு என்ன போராட்டம் ஆடியதோ அந்த செயல்பாட்டை காண முடிந்தது. எம் தேசிய தலைவர் தன்னையும் தன் கடைக்கோடி போராளியையும் சமமாக கருதியவர். கடைக்கோடி ஒரு போராளி புலி அடிபட்டால் அவனை எவ்வளவு விரைவாக குணப்படுத்த முடியுமோ, மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல முடியுமோ, அப்படி அப்ப மருத்துவமனைன்னா அங்க பண்ண முடியாது. ஒவ்வொரு உயிரையும் தன் உயிர் போல நினைச்சு தன்னுடைய புலிகள், புலிகள்னா எல்லாம் புலிதான், அதுல அவன் இவன் அந்த இதெல்லாம் இல்ல.
ம்.
அன்னைக்கு seeman இப்ப உங்களுக்கு தெரியும், ஊடகத்துல இருக்கீங்க, எத்தனை போராட்டம், அவருக்கு எத்தனை வழக்கு, அவருக்கு தானே எத்தனை கோர்ட்டு, அவருக்கு எத்தனை அழைப்பு.
ஆமாமா. ம். ம்.
இப்ப சரியான வேலையில உணவு உண்றதுக்கும் உறங்குறதுக்கும் நேரம் இல்லாத ஒரு சூழல்ல நான் தலைப்பட்டத்திலிருந்து விடுதலை பெற வரைக்கும் ஒவ்வொரு நேரமும் தொடர்படுத்தி என்ன நடந்திருக்கு, ஏது பண்ணி நடந்திருக்குன்னா, அப்ப இந்த தலைமையையும் அந்த தலைமையையும் இந்த செவியை செவிமடுக்கிற மக்கள் தான் சிந்திக்க வேண்டும், ஒப்பீடு செய்து பார்க்க வேண்டும்.
ம்.
Best properties and management, contact seven double six seven double zero eight nine double nine.
வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் தமிழ் தேசியவாதி சாரங்கபாணி அவர்கள். ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம் ஐயா.
ஐயா ஐயா நீங்கள் வந்து பல நாட்களாக வந்து பொது வாழ்க்கையில் இருந்திருக்கீங்க.
ஐயா வணக்கம்.
உங்களுடைய இந்த கைது நடவடிக்கை இல்லை இந்த வழக்குன்றது முதல் முறையாக உங்களுக்கு நடந்திருக்கா, இல்லை ஏற்கனவே உங்களுடைய வரலாறுல உங்களுடைய அனுபவத்தில் இந்த மாதிரியான வழக்குகளை சந்திச்சிருக்கீங்களா?
நான் இப்ப பிணையில வெளியே வந்துட்டேன்னு தெரிஞ்சு செந்தமிழன் seeman அவர்கள் எனக்கு நேரடியாக தொடர்பு கொண்டு தெம்பூட்டி அந்த வார்த்தைக்கு பின்பு நான் வீடு நோக்கி பயணிக்கும் பொழுது என்னுடைய உள்ளத்தில் மலரும் நினைவுகளாக பல காட்சிகள் மனக்கண் முன்னே வந்து வந்து மறைந்தன.
ம்.
இந்த பல வழக்கு, பல வழக்குன்னா அடிதடியில் வழக்கு, அதில் அரசியல் வழக்கு, பல வழக்குகள்ல நம்ம கைதாகி இருக்கோம். இப்ப இறுதியா கைதானது இது தலையும் பிணையும் என்ற நிலையில் வந்தது. முதன் முதலில் நான் கைதானது தலையும் சிறையும் என்ற முறையில் இருந்தது. நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணு அந்த காலகட்டத்தில் பத்தாம் வகுப்பு படிக்கும் போதே இயக்கத்திலேயே இணைந்தவன், அதாவது திராவிடர் கழகத்தில் இணைந்தவன் இணைந்தவன்.
ம். ம்.
என் ஊருக்கு அருகே உள்ள காட்டுக்குடலூர் என்னும் ஊரில் இறுதியாக ஐயா ஈவேரா பெரியார் அவர்கள் உரையாற்றியதை நேரில் செவிமடுத்து அன்று முதல் இந்த இயக்கத்தில் பயணித்தவன், திராவிடர் கழகத்தில் பயணி பயணித்தவன், இளைஞர் இளைஞர் பாசறையில் பண்ருட்டி ஒன்றிய பொறுப்பாளராகவும் நான் செயல்பட்டவன்.
ம்.
அந்த கட்சிக்குள்ளால என்னென்ன செயல்பாடுங்கிறத அது அது ஒரு ப தனி பதிவு அது போடணும். ஏன்னா இப்ப பேசுறவங்களுக்கெல்லாம் நான் யாருன்னு தெரியாது.
ம்.
அந்த கட்சியில என்னுடைய அஹ், செயல்பாடு எப்படி இருந்தது, நான் என்னுடைய கடந்த காலம் என்னங்கிறத தெரிஞ்சதான் அவங்களுக்கு தெரியும். நான் இனிமே பிஜேபியில இருந்து வந்து நிக்கிறவங்க மாதிரி தெரிஞ்சுக்கினாங்க.
ம்.
அந்த கட்சியில பயணிக்கும் போது எழுபத்தி ஆறு எழுபத்தி எட்டு தொழிற்பயிற்சி ஐடிஐ முடிச்சுட்டா, எழுபத்தி நாலு எழுபத்தி அஞ்சு பியூசி, எழுபத்தி மூணு எழுபத்தி நாலு எஸ்எல்சி, எழுபத்தி மூணு எழுபத்தி நாலு எழுபத்தி அஞ்சு பியூசி, எழுபத்தி அஞ்சு எழுபத்தி ஆறு வீட்டில் இருந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு எழுபத்தி எட்டு இரண்டாண்டு பயிற்சி கடலூர் தொழிற்பயிற்சியில் ஐடிஐ முடித்து விட்டு நெய்வேலி நிறுவனத்தில் தொழில் பழகுனர், அதாவது அப்ரண்டிஸ்ன்னு சொல்லுவோம், அப்ரண்டி அப்ரண்டிஸுக்காக விண்ணப்பித்து விண்ணப்பிக்கிறதுக்கு காத்துக்கின்னு இருக்கேன். இந்த இந்த நேரத்துல ஒரு சம்பவம் நடக்குது. அப்ப நான் கிளைக்கழகத்தினுடைய செயலாளர் எங்க ஊர்ல மானடிக்குப்பத்துல, தலைவர் எங்க அண்ணன் மாசிலாமணி ஒருத்தர் இருந்தாரு. அதுக்கு கீழே ஒரு பத்து இளைஞர்கள் எங்க கிட்ட இருந்தான். ஒரு இராணுவ கட்டமைப்பு மாதிரி இருந்தது. அன்னைக்கு கருப்பு சட்டைனாக்கா ஒழுக்கம் கட்டுப்பாடு அதுக்கு எடுத்துக்காட்டா மிளிர்ந்த ஒரு கால கட்டம் அது. அப்படி எங்க ஊர் வந்து ஊர் மையத்துல வந்து கடலூர் டு காட்டுக்கூடலூர் நெடுஞ்சாலை, மாநில நெடுஞ்சாலை போறது, பேருந்து போக்குவரத்து ஊர் மையத்திலேயே தான் போகுது. இப்ப ரெண்டு பக்கமும் ஊர் இருக்கு. அப்புறம் ஊ இந்த சாலையில நான் வந்து ஒரு வீட்டுல உட்காந்துருக்கேன், ஒரு தையல் கடையில உட்காந்துருக்கேன். அப்படியே நாங்க ரெண்டு மூணு பேர் பேசியிருந்தோம்.
ம்.
நானு, கந்தன், பழனி, இரா கந்தன், சு பழனி ஆகியோரெல்லாம் இந்த கட்சிக்கார பசங்கள்லாம் அப்படி பேசிக்கின்னு இருக்கும்போது எங்களுக்குள்ள ஒரு உரையாடல் வரும்பொழுது இந்த பசங்க என்னை கொஞ்சம் சூடேற்றி விட்டாருங்க. என்ன சூடேத்தினா, என்னன்னா பெரிய திராவிட கட்சி அந்த கட்சி சாமியில பெரிய நம்ம இது பூதாளன்னு சொல்லிக்கின்னு இருக்கோம். கணேஷ் பீடின்னா அதுல வந்து கணேஷ் கணபதி படம் போட்டிருக்கு, ராமவிலாஸ் புகையிலன்னா அதுல ராமர் படம் போட்டிருக்கு, நம்ம ரோட்ல ஓடுற பெரியார் பஸ்ல வந்து பெரியார் படமே வைக்கல, அதுக்கு பதிலாக இவன் வெங்கடாசல பெருமாள் படம் வச்சிருக்கான் அப்படின்னு என்னை கொஞ்சம் ஏற்றி விட்டானோ. சரி, அது என்ன கே எப்படிடா இருக்கு இந்த பஸ்ல இருக்காடான்னா, தேவாரி அப்பதான் வந்து பஸ் நிக்குது, ஒரு பேருந்து வந்து நிக்குது. அது காட்டுக்குடலூர்ல இருந்து முத்தாண்டிக்குப்பம் போறதுக்கு நிக்குது, மேற்க இருந்து கிழக்கு நோக்கி நிக்குது. என் ஊருக்கு மேற்கு ஒரு கிலோமீட்டர்ல முத்தாண்டிக்குப்பம், அங்க காவல் நிலையம். பேருந்து வந்த தான் நான் உயர ஏறினேன். ஓட்டுநர்கிட்ட போனேன். நான் மரியாதையை தான் கேட்டேன், ஐயா இந்த வண்டி வந்து தந்தை பெரியார் போக்குவரத்து கழகம், நீங்க பெரியார் படத்தை வைக்கணும், அப்படி வைக்கலைன்னா கூட பரவாயில்ல, அவர் கொள்கைக்கு முரணா நீங்க வந்து அ பெருமாள் படத்தை வச்சிருக்கீங்க, வெங்கடாஜலபதி படத்தை வச்சிருக்கீங்க, இது என்னய்யா கணேஷ் பீடியில கூட அவன் படத்தை கணபதி படம் போட்டு வச்சிருக்கான், ராமவிலாஸ் புகையில ராமர் படத்தை போட்டு வச்சிருக்கான், பெரியார் இதுல அப்ப வந்து திமுக ஆட்சி தான், பெரியார் தொண்டர்களுடைய அரசு தான் நடக்குது.
ம். ம்.
இந்த கேள்வி கேட்டார்.
ம்.
அதுக்கு அவர் என்ன விடை சொன்னார்னாக்கா, இது மேனேஜரை தான் கேட்கணும், ஜிஎம் தான் கேட்கணும், ஜெனரல் மேனேஜரை கேட்கணும். அந்த ஜெனரல் மேனேஜர் அதனுடைய தலைமை அலுவலகம் விழுப்புரத்துல இருக்கு, அங்கதான் போய் நீங்க முறையிடணும், நாங்க வைக்கல அப்படின்னு சொல்லிட்டாரு. சரி, இது வரைக்கும் உரையாடல் வந்து மரியாதையா இருந்தது. சரின்ட்டு நான் கீழே இறங்குற நேரத்துல இந்த ரெண்டு பேரும் பயணிக்கு அந்த ரெண்டு பேரும் கீழே நிக்கிறாங்க, அந்த ஃபுட்போர்டு படிக்கட்டுக்கிட்ட அவங்க நிக்கிறாங்க. நான் ஏறி கேட்டேன். சரின்ட்டு நான் இறங்க போறேன். இறங்க போற நேரத்துல நடத்துனர் வந்தாரு. என்ன பிரச்சனை என்னங்கன்னாரு. இல்ல இதுதாங்க கேட்டேன் அப்படின்னு நான் சொன்னேன். உடனே அவர் என்னை கேட்ட கேள்வி, அஹ் இதை கேட்க நீ யாருறா அப்படின்னா. எப்பயுமே மரியாதை குறைவா, நீ யாரா இதை கேட்கறதுக்குன்னா, இதை நான் கேட்காத எவன் கேட்கறது, நாங்க பெரியார் தொண்டர்கள், நாங்க கேட்காத யாரு கேட்கறது அப்படின்னு கேட்டா. அப்புறம் அவன் ஒண்ணு சொல்ல நாங்க ஒண்ணு சொல்ல வாய் தடிப்பாய் போய் வார்த்தை தடிப்பாயிடுச்சு. பாக்குறேன் தீக்கிறேன்னா நீ பாடுறா பாக்குறேன் என்ன பாடுறான் அப்படின்னா, நான் வரேன்டா அங்க ஜிஎம் கிட்டே வரேன், அங்கேயே வந்து நாங்க விழுப்புரம் வந்து நாங்க டெப்போவுக்கு வந்து பேசிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க இறங்கிட்டோம். அவன் என்ன பண்ணான், திரும்பி வண்டி கடலூருக்கு போறதுக்கு பயணிக்குது, பண்ருட்டி வழியா போறதுக்கு. நாங்க இறங்கின உடனே அவன் வெறுப்பு ஏத்துறான், என்னமாங்க டெப்போவுக்கு வரேன்னா போறேன்னா, ஏன்னா நீங்க ஏன் வர வேண்டியது, நம்ம துணிச்சலோட வர வேண்டியதானா, அட தேவரண்டான்ட்டு நாங்க உடனே மூணு பேருமே படிக்கட்டுல ஏறிட்டோம். வயிற பயணிச்சு ஒரு ஐம்பது அடி நூறு அடி தூரம் போய்கின்னு இருக்கு, சாலையிலேயே பேருந்து போய்கின்னு இருக்கு. அந்த பக்கம் இடதுபுறத்துல ஏரிக்கு போற பாதை இருக்கு, குளத்துக்கு போற பாதை இருக்கு. அந்த பக்கம் வண்டியை விட்டு பேருந்து திருப்பினான், பின்பக்கம் திருப்பினான். அப்ப பின்பக்கம் திருப்பினாதான் மேற்கு நோக்கி போனா முத்தாண்டிப்பா காவல் நிலையத்துக்கு புகார் கொடுக்க திருப்பாங்க திருப்புறாங்கிறது எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அந்த இடத்துலயே படிக்கட்டுல இருந்து நாங்க கீழே இறங்கிட்டோம். அப்புறம் இவன் நிறுத்தல, ஒண்ணுமே இல்லாத ஒரு செயலை கேட்டோம்னு சொல்லிட்டான். இதை வந்து ஒரு பெரிய பிரச்சனையா இப்ப இப்ப ஆக்கின மாதிரி தான் அப்ப ஆக்கினானோ. காவல் நிலையத்துக்கு போனா இந்த பயணிகள்லாம் அந்த பேருந்துலயே இருக்காங்க. காவல் நிலையத்துல போய் புகார் கொடுத்தோம். அங்க சொன்ன உடனே அங்க சார்பு ஆய்வாளர் சப் இன்ஸ்பெக்டர் அவரு இன்னும் ரெண்டு ஆய்வாளர் காவலர்களை கூப்பிட்டுக்கின்னு அதே பேருந்துல திரும்பி வந்து நாங்க எந்த இடத்துல பிரச்சனை பண்ணோமோ அந்த இடத்துல பேருந்து நிக்கிற இடத்துல பேருந்து நிற்கிது, யாரு பிரச்சனை பண்ணோம் யாரு பிரச்சனை பண்ணோம்னு அவங்க காவல்துறை விசாரிக்குது.
ம்.
என் ஊர்ல யாரு என்ன இருந்தான்னு காட்டி கொடுக்கல. ஏன்னா காட்டி கொடுத்தா அப்புறம் நாளைக்கு பிரச்சனைங்க வருங்கிறதால யாரும் எதுவும் சொல்லலை சொல்லலை. இதுக்கு இடையில நான் என்ன சொன்னேன், இந்த முத்தாண்டிக்குப்பம் போய் திரும்பி வரத்துக்குள்ளால நான் ஒரு கட்டை போட்ட சட்டை போட்டு நின்னவன் என்ன பண்ணிட்டேன், நம்ம யாரு, நம்ம பெரியாரின் படை தளபதி, நம்மளை அசைக்க எவன் இருக்கான் அப்படிங்கிற அந்த ஆணவத்துல கிடுகிடுன்னு வீட்டுக்கு போனா அந்த சட்டையை கட்டி போட்டு கருப்பு சட்டையை மாட்டிக்கணும்ட்டான். இந்த ரெண்டு பசங்களும் என் கூட இருந்தோம்னா கருப்பு சட்டையை போட்டான். எல்லாமே அப்பத்திக்காரன் தான் போட்டு வந்து நின்னுக்கின்னு இருந்தோம். இப்ப யார் யாருன்னு காவல்துறை கேக்குது. அந்த பிரச்சனை நடந்ததை பார்த்து அந்த பயண பேருந்துல இருந்தவங்களுக்கு யாரை காட்டுறதுன்னு தெரியல. இப்ப நான் இவங்க பார்க்கும்போது நாங்க போட்டிருந்த சட்டை வேற, இப்ப போட்டிருக்கிற சட்டை வேற. அன்னைய காலகட்டத்திலலாம் ஒரு ஆளுக்கு ஒரு சட்டை ரெண்டு சட்டை இருக்கிறதே அரிது. பத்து பாஞ்சு எல்லாம் கிடையாது.
ம்.
ஒரு சட்டையை பார்த்தாலே அந்த ஊர்ல இது இந்த சட்டைன்னு சொல்லிடலாம்.
ஆமா.
அந்த மாதிரி ஒரு காலம். அப்ப நம்ம பார்த்த ஆளு கட்டப்பட்ட சட்டை ஆளை காணாமங்கிற மாதிரி எல்லாருமே முழிக்கிறாங்க. பேருந்துல இருந்தவங்களே, ஊருக்காரங்களை விட்டுடு, அவங்களே இந்நேரத்தை காட்டுறதுக்கு கண்டக்டர் டிரைவருக்கே தெரியல, ஓட்டுநர் நடத்துனருக்கே தெரியல. நம்ம வாக்குறுப்பு சும்மா இருக்கக்கூடாதா, திமிரு தானே. நம்ம என்ன பண்றோம், போய் நான் தான் ஐயா கேட்டது, நான் கேட்டதுல என்ன தப்பு அப்படின்னு போய் ஆய்வாளர் நான் பேசினேன். சப் இன்ஸ்பெக்டர் கிட்ட நான் கேட்டேன். அப்படியா, இது என்ன நடந்த என்ன நடந்ததை சொன்னேன். சரி, எதா இருந்தாலும் வாங்க அவங்க பேசிக்கலான்ட்டு காவல் நிலையம் போன்ட்டாரு. அப்படின்னு நாங்களும் காவல் நிலையம் போனோம், மூணு பேரும் போனோம். அப்புறம் கூ கூட வந்திருந்தாங்க. அங்க போன உடனே அவரு நடத்துனர் என்ன புகார் கொடுத்துருக்காருன்னா, நடத்துனரை நாங்க இழுத்து போட்டு அடிச்சதாவோ அவரு பணப்பைய புடிங்கிருந்தாவோ சொல்லி புகார் கொடுத்துருக்காரு. இதெல்லாம் எதுவும் நடக்கலைங்க ஐயா, இப்ப அவர் தான் எங்களை அடிக்க வந்தாரு, திட்டினாருன்ட்டு நாங்களும் புகார் தரோன்ட்டு நாங்க ஒரு புகார் கொடுத்தோம். ஆனா எங்க புகாரை பதிவு பண்ணல, அவங்க புகாரை பதிவு பண்ணாங்க. ஏன்னா அவங்க அரசு ஊழியர்கள் அப்படிங்கிறதால. இந்த நிலையிலையும் பாருங்க, அவரு ஏதோ சின்ன பிள்ளைத்தனமா இவனு செய்யறானுங்கிறது அவருக்கு புரியுது, சின்ன பசங்க தானே செய்யறானுன்ட்டு புரியுது. அப்ப அவர் என்ன சொல்றாரு, ஆஹ் சார்பு ஆய்வாளர் என்ன சொல்றாருன்னா, சரிப்பா நீங்க போங்க, வீட்டுக்கு போங்க, ஓன் பெயில்ல போங்க, உங்க சொந்த பிணையில நீங்க வந்து போங்க, மூணு பேருமே வீட்டுக்கு போங்க, வழக்கு கொடுத்துருங்க, நான் நாளைக்கு நான் வந்து கோர்ட்ல வந்து ஒப்படைக்கிறேன், கோர்ட்ல இருந்து சம்மன் வரும், நீங்க கோர்ட்ல போய் நீங்க எதா இருந்தாலும் இது பண்ணிக்கிங்க, இப்போ இது சொந்த பெயில்ல வரும், வழக்கை நீங்க வக்கீல வச்சு அடிங்க, எதை பண்ணுங்க அப்படின்னாரு. அது ஒழுங்கா வரலாம் இல்ல. நாங்க யாரு? பெரியாரின் பெருந்தொண்டர், பெரியார் பாசறை, எங்களுக்கு யாரு தலைமை தலகர்த்தர்?
ம்.
தளபதி வீரமணி. அன்னைக்கு வந்து ஆசிரியர் பொது பொதுச் செயலாளர் கி வீரமணி அவர்களுடைய படை தளபதி நாங்க. ஆளுங்கட்சி திமுகவினுடைய தாய் கழகம். எங்களை யார் என்ன பண்ண முடியும்? இன்னைக்கு இந்த திமுக காரன் என்ன பேசுறானோ அதை தான் அன்னைக்கு நாங்க பேசணும். எங்களுக்கு அந்த திமிரு தான் இருந்தது.
அப்ப அதனால நாங்க என்ன பண்ணிட்டோம், நாங்க சொந்த பணியெல்லாம் போக முடியாதுங்க, நீங்க என்ன பண்ணுமோ அதை பண்ணுங்க, நாங்க பாத்துக்கிறோம், நாங்க மேலிடம் இருக்கு, நான் ஆசிரியருக்கு இப்பயே தொடர் எடுப்போம், அவர் பொதுச் செயலாளர் வந்து அதுக்கான நடவடிக்கை எடுத்துக்குவாரு, வக்கீல் வைக்கிறதுல இருந்து எல்லாம் பாக்கிறதுல அவங்க பாத்துக்குவாங்க, இது கட்சி பிரச்சனை, நான் என்ன என் சொந்த பிரச்சனைக்கா போறான்னா கொள்கை பிரச்சனை அப்படின்னு சொன்ன உடனே சரி இவன் பட்டாதான் திருந்துவானோ, நம்ம சொன்ன இவனை திருந்த மாட்டானோன்ட்டு மூணு பேரையும் கைது பண்ணி பண்ருட்டி கா நீதிமன்றத்துல ஒப்படைச்சிட்டாங்க. அங்க நீ நடுவர் என்ன பண்ணாரு, பதினஞ்சு நாள் ரிமாண்டு உள்ள போடான்ட்டாரு. வாழ்நாளையில முதல் முதல்ல சிறை சென்றது இதுதான். அங்க போய் சிறையில களி சாப்பிட்டோம். அப்புறம் மறுநாள் மறுநாள் அப்புறம் எங்க ஊர் ஆளுங்களே வழக்கறிஞர் அங்க இருந்தாங்க, அவங்க அப்புறம் நல்ல பிணையில எடுத்துட்டாங்க. சரி, இது இதுக்காக நாங்க கட்சி மேலேயோ கொள்கை மேலேயோ வெறுப்பு இல்லை. மறுபடியும் நம்ம மேல அணுகன்ட்டு எங்களுக்கு தலைமையா ப ப செயல்படுற இடம் நெய்வேலி தான். இங்க தி க ஜெயராம, கனகசபாபதி, ஆஹ் ராஜாராம் போன்றவங்க கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பேருக்கு மேல அந்த திக பெரும்படை வந்து நெய்வேலி நகரத்துல இருக்கு. எங்க ஊர்ல கூட்டம் போட்டாலே எங்க இருந்து தான் நாங்க ஆளுங்களை கூப்பிடுவோம். அப்ப இவங்கள்ட்ட தான் நாங்க முறையிடணும். எங்களுக்கு அடுத்த கட்டம் அவங்க தான், அவங்க தான் தலைமைக்கு முறையிடணும். அவங்கள்ட்ட வந்து சொன்னாக்க ஒண்ணும் எதுவுமே கண்டுக்கல. குறைஞ்சபட்சம் எங்களுக்கு அன்னைக்கு வந்து இப்ப எல்லாம் பசங்க பேசுற முடிஞ்சு பத்து ரூபா கையில காசு இருக்குன்னா இல்ல, அதுக்கு வழி இல்லாத பசங்க. வழக்கறிஞருக்கு ஏற்பாடு பண்ணா கூட போதும். கட்சியில கட்சியில இருந்து ஒரு வழக்கறிஞருக்கு ஏற்பாடு பண்ணி அதை பிணையில எடுக்க எடுக்கிறதோ இல்ல மற்ற அதுல இருந்து இப்பேட்டம் இல்ல. அன்னைக்கெல்லாம் வந்து ஒவ்வொரு இயரிங்க்கும் போகணும், வாய்தாவுக்கு வந்து நேர் நிக்கணும். நேர் நிக்கலைன்னா பிணையாணையை பிறப்பிப்பாங்க. நேர் நிற்க முடியலைன்னா மனு கொடுக்கணும். அதுக்கெல்லாம் வழக்கறிஞருக்கு தொகை கொடுக்கணும், படிக்கட்டணும். இந்த காலகட்டத்துல கட்சி ஒண்ணுமே பண்ணல, கை விரிச்சிட்டது. நாங்க கட்சின்னா நாங்க என்னமா நினைச்சிருக்கோம் கட்சியை, பெரிய ராணுவ கட்டமைப்பு, ஜனாதிபதி, இந்திய ஜனாதிபதி பொறுப்புல இருக்காரு கி வீரமணிங்கிற நினைப்பு எங்களுக்கு அன்னைக்கு. ஓ கை விரிச்சிட்டு சரி அது விடு அப்படின்ட்டு அப்புறம் நாங்க ஓராண்டு ரெண்டாண்டு இல்ல மூணு மூன்றரை ஆண்டு காலம் அந்த வழக்கு நடந்தது. இறுதி இறுதியில வந்து விடுவிச்சுட்டாங்க. இப்ப இந்த வழக்கு பின்னாடி வர இந்த வழக்குக்கு அந்த வழக்குக்கு ஒப்பிடும். இந்த வழக்கு இப்ப நான் தலைப்படுத்தப்பட்டிருந்து சிறை கொட்டடியிலே இருந்தாலும் ஓராண்டு இருந்தாலும் ஈராண்டு இருந்தாலும் கட்சி தலைமை முயற்சி எடுத்து என்னை எடுக்காவிட்டாலும் ஒன்னும் குடிமொழிடாது. நெய்வேலி நிறுவனத்துல பணியாற்றி டர்னரா பணியில சேர்ந்து பதவி ஓய்வு பெறும் பொழுது முதுநிலை முக முனைவராக சீனியர் போர்மனாக பணி ஓய்வு பெற்ற ரெண்டாயிரத்தி பதினாறுல பணி ஓய்வு பெற்ற இப்ப பத்து ஆண்டுகிட்ட ஆக போகுது. இரண்டு பைய பிள்ளைங்க, ரெண்டு பையன், பொண்ணு கிடையாது. ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி பேர பிள்ளை பிள்ளைகள்லாம் இருக்கு. அவங்க எல்லாம் நிறைவான வாழ்க்கையில இருக்காங்க. இப்ப இதுக்கு மேல என்னுடைய வாழ்க்கை பொது தொண்டுக்கானதை ஒழிய அது இப்ப போனாலும் நாளைக்கு போனாலும் கவலை இல்லை. இப்ப நான் சிறையில இருக்கிறதால என் குடும்பம் எந்த வகையிலையும் பாதிக்க போறது கிடையாது. அப்பா பார்க்க முடியலைங்கிற வருத்தத்தை தவிர வேற ஒண்ணும் கிடையாது. வயசான காலத்துல கஷ்டப்படுறாரு, இது தவிர ஒண்ணும் கிடையாது. ஆனா அன்னைய அந்நிலை என்னன்னாக்கா, இது குருத்து பயிர். நான் படிச்சுட்டு வேலையை நோக்கி நிக்கிறேன், அப்ளிகேஷன் கையில கையில நிக்கிற மனுவை அப்ரண்டிஸ் படிக்கணும். ஆனா அப்ரண்டிஸ் எந்த நிறுவனத்துல நம்ம படிக்கிறோமோ அந்த நிறுவனத்துல பணி கிடைக்கும். அன்னைக்கெல்லாம் நெய்வேலியில வேலை வேலை சாதாரண வேலை இல்லை, இன்னைக்கு அது அப்படி இல்லை. அப்ப அந்த மாதிரி ஒரு நேரம் நான் வழக்கல மாட்டேன்னா இந்த வழக்கை எனக்கு காரணமாகி எனக்கு அந்த பணி கிடைக்கிறது போயிடும், என் வாழ்க்கை போயிடும். அந்த சூழ்நிலை அன்னைக்கு. அப்ப அந்த கட்சி தலைமை எப்படி என்னை காப்பாத்தி இருக்கணும்? ஒண்ணும் இல்லை. அப்புறம் நாங்க எல்லாம் வழக்காடிக்கின்னு இருந்தோம். இதுக்கு இடையில என்ன ஆகி போச்சுன்னா, இங்கதான் பிரச்சனை. இந்த செய்தி பத்திரிகையில வெளியே வந்துட்டது. பக்கத்துல அப்படியே ரெண்டு நாலு கிலோமீட்டர்ல தான் நெய்வேலி நிறுவனம். அங்க மனு போட்டிருக்க ஒரு நாலு மாசத்துக்குள்ளால அந்த மனு நடவடிக்கை எடுத்து அப்ரண்டிஸ் பயிற்சிக்க விண்ணப்பிச்சிருந்தது. அந்த விண்ணப்பம் பரிசீலனை பண்ணி எல்லாருக்கும் ஆர்டர் வருது, வந்து சேர சொல்லி. நான் அதிகமா இருக்கேன். நான் இப்ப ஐடிஐலேயே ரெண்டாவது இடத்துல வந்தவன். எண்பது பேர்ல நான் ரெண்டாவது இடத்துல தேர்ச்சி பெற்றவன். எனக்கு வரல. எனக்கு என்னடா வரலையேன்ட்டு வந்து பார்த்தாக்கா, C T O building chief technical ஆபீஸ்ன்னு அந்த ஆள் பணியெடுக்கிற ஒரு அலுவலகம் தலைமை அலுவலகத்துக்கு பக்கத்துல நெய்வேலியில இருக்கு. அங்க தலைமை எழுத்தராக சீஃப் கிளரிக்கல் இருக்கிறது வரதக்குட்டின்னு ஒரு மலையாளத்து பிராமணர் ஐயர் இருக்காரு. அவரு இந்த பத்திரிகையை பார்த்திருக்காரு போல இருக்கு. அவங்களுக்கு எதிரான செயல்பாடுங்கும் போது அவர் ஆழ்மனதில் இது பதிஞ்சிருக்கு. ஒரு ரெண்டு மூணு மாசத்துலயே இங்க மனு என்னுடைய விண்ணப்பம் போகும்போது சாரங்கபாணி இந்த ப பத்தி இதெல்லாம் ப தரவுகள் பயோடேட்டா பார்த்த உடனே இது அவனா இருக்குமோன்ட்டு பரிசீலனை பண்ணிருக்காரு. அவன் தான் இவங்கிறது தெரிஞ்சு போச்சு. அந்த விண்ணப்பத்தை தூக்கி எட்ட வச்சுட்டாரு. முடிஞ்சது என் வாழ்க்கை. என் கூட விண்ணப்பிச்ச அத்தனை பேருக்கு அப்ரண்டிஸ் ஆர்டர் கிடைச்சி வந்து ஜாயின் பண்ணிட்டான். என்னால ஜாயின் பண்ண முடியல. ஏன் வந்து எனக்கு வரலங்கிறதே எனக்கு தெரியல. அந்த ஓராண்டு பாழா போச்சு. அப்புறம் அடுத்த ஆண்டு எதனாலதான் வரலன்னு நான் என்னை விட கம்மி மார்க்காரன் உள்ள போறோம், நான் போக முடியலன்னு பார்க்கும் பொழுது இதுதான் காரணங்கிறது தெரிய வந்தது. அப்புறம் அவருக்கு மேலதிகாரிய அப்ப எங்க சொந்தக்காரங்கெல்லாம் அங்க வேலையில இருந்தாலும் அவங்கள பிடிச்சி கிடிச்சி கையில விழுந்து காலில் விழுந்து முறையிட்ட பிறகு அவர் என்ன சொல்றாரு, அதே கிளர்க்கு உத்தரவு போடுறாரு, இவனுக்கு ஆர்டர் போடுன்னு. போட முடியாதுங்கிறாப்புல. மேலதிகாரி சொல்லியே போட முடியாதுங்கிறான், அவனுக்கு போட முடியாதுங்கிறான். அதுக்கு பிறகு கடுப்பாயி அவரே ஆர்டர் அடிச்சு இவருக்கு ஒரு காப்பி அனுப்பிட்டு அவர் ஒரு காப்பி வச்சுக்கின்னு எனக்கு ஒரு காப்பி தபால்ல அனுப்புறாரு.
ம- மறாவது ஆண்டு எல்லாரும் போய் வே- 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 வேலையில சேர்ந்துட்டாங்க அப்ரண்டிஸ்ல. அன்னை வரைக்கும் எனக்கு ஆர்டர் கையில கிடைக்கல. அப்புறம் வந்து அலைஞ்சு இங்க அலைஞ்சு அப்புறம் அஹ், தபால்காரங்கிட்ட இருக்குன்னு சொன்ன உடனே அப்புறம் வீட்டுக்கு ஓடுனா அதே மாதிரி இதை, அஹ், தபால்காரர் வச்சிருந்தாரு.
ம்.
அப்புறம் ஆர்டர் வாங்கின்னு வந்து சேர்ந்தேன். அப்ப அந்த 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 ஒரு போராட்டம் என் வாழ்க்கைய அப்- அவ்வளவு போராட்டத்தின் பிறகு அப்புறம் அப்ரண்டிஸ் படிச்சா வேலை கிடைச்சது. ஆஹ் வாழ்க்கையில நம்ம ஒரு நிறைவான வாழ்க்கைக்கு வந்துட்டோம்னு வச்சுக்கோங்க. இதோட இல்லாம அப்ரண்டிஸ் முடிச்சாச்சு. அப்ரண்டிஸ் முடிச்ச பிறகு அப்புறம் ஒரு ஆறு மாசம் எட்டு மாசம் தான் வேலை கிடைக்குது. அந்த வேலையிலையும் முதல் ஆறு மாசம் வந்து டெம்பரவரி ஆர்டர் தான். எந்த நேரம் வேணாலும் கொஞ்சம் ஊட்ட போகணும்னு சொல்லலாம். ஆறு மாசம் சென்று தான் அப்பாயின்மெண்ட் ரெகுலர் கொடுப்பாங்க. இந்த டெம்பரவரி பீரியட் வரைக்குமே எனக்கு அந்த கேஸ் இருந்துங்கன்னு இருக்கு. இங்க வேலைக்கு வருவேன், ஆஹ் இடையில வந்து மறுநாள் என்னாக்கா நான் அங்க போகணும். இந்த காலகட்டம் வரைக்குமே அந்த வழக்கு நடந்துங்கன்னு இருக்கு.
ம்.
எனக்கு நிரந்தர க- பணி கிடைக்குது. அதுக்கும் பிறகுதான் அந்த வழக்கு தள்ளுபடி ஆகப்படுது. அப்ப எந்த காலகட்டத்திலையும் என்னுடைய கழுத்துக்கு கத்தி மாரி நிக்குது அந்த வழக்கு.
ம்.
இது என்ன என் நிலம்பலத்துக்காக ஏதாவது வேணும்னு நான் வழக்காடினதா, இல்லை எங்கேயா திருட்டு வழக்கு போனதா? அப்ப தன்னுடைய தொண்டர்களை தலைமை எப்படி அரவணைச்சது, இல்லை எப்படி கை கழுவி விட்டதுங்கிறத அந்த கட்சியில இன்னைக்கு பயணிக்கிற பிள்ளைங்க வந்து சிந்திக்கணும். இதுக்காக கொள்கை மேலேயோ தலைமை மேலேயோ நான் வெறும் ஒருபோதும் வெறுப்புறல.
ம்.
மீண்டும் அதுலதான் பயணிச்சுக்கின்னு இருக்கேன்.
ம்.
எண்பத்தி மூணுல எனது திருமணம். துணை பொதுச் செயலாளர் க கள்ளக்குறிச்சி சாமிதுரை அவர்களை வச்சுதான், அவர் தலைமையில தான் திருமணம். ஆஹ் முன்னிலை வந்து துரை சந்திரசேகரன், எங்க பகுதியை சேர்ந்தவர், வடலூரை சேர்ந்தவர். எங்களுடைய திருமணம் சுயமரியாதை திருமணம். இன்று வரை எமது துணைவியார் காலில் மட்டி அணியவில்லை, கழுத்தில் தானி தாலி போடவில்லை, நெற்றியில் குங்குமம் போட்டு வைக்கவில்லை.
ஓ.
கழுத்துல ஒரு பதக்கம் போட்டிருப்பாங்க பொற்கொடியில, செயின், கோல்டு செயின், தங்க செயின்ல. அந்த பதக்கத்துல ஒரு பக்கம் எங்க ரெண்டு பேர் இருக்கும், துணைவன் துணைவின்னு பேர் இருக்கும்.
ம்.
மறுபக்கத்துல மணநாள் குறிக்கப்பட்டிருக்கும். அவ்வளவுதான். வயது எழுபதாயிட்டது. என் ரெண்டு பிள்ளைங்க திருமணம் பண்றான். என்னுடைய திருமணமும் சோதிடம் பார்க்கவில்லை, சயனம் கேட்கவில்லை.
ம்.
அவ்வாறே ரெண்டு பிள்ளையினுடைய திருமணமும் சோதிடம் பார்க்கவில்லை, சயனம் பார்க்கவில்லை, தாலி அணியவில்லை, சுயமரியாதை திருமணம்.
ம்.
ஐயா பழ நெடுமாறன் மணியரசன் அவருடைய தலைமையில பெரியவனுக்கு திருமணம் நடந்தது.
ம். ம்.
சின்ன மகன் வந்து அவன் அவன் விரும்பிய பொண், அவன் கோயம்புத்தூர்ல படிச்சான்.
ம்.
அந்த ஊர்ல ஒரு பொண்ணை விரும்பினான். அது ஒரே குடி இல்லை, குடி குடி வேறு. நாங்கள் வந்து வன்னியர் குடி, அவரு அவங்க வந்து வைசியர் குடி. இப்ப நம்ம அந்த திராவிட கழகத்துல பயணித்ததால பிள்ளைங்க வயதுக்கு வந்ததுமே சொல்லிட்டான், என் நண்பர்களாக தான் பழகணும், நீங்க எந்த பொண்ணை வேணாலும் தேர்ந்தெடுத்துக்கலாம், அது ஒருவன் ஒருத்தியாக வாழ்க்கை அமைய வேண்டும்.
ம். ம். ம்.
அந்த வாழ்க்கை அந்த வாழ்க்கையினுடைய தேர்வில் சாதி மதம் குறுக்கீடு இருக்கக்கூடாது.
உங்களுக்கு பிடிச்சிருக்கணும் பொண்ணு, வாழ்நாள் முழுக்க உங்களுக்கு துணையா இருக்கணும். இங்க பாசம் தான் முக்கியம். அதே வேளையில் ரெண்டு பேருக்கும் பிடிச்சிருக்குன்னு ரெண்டு பெற்றோர்கள் விட்டுட்டு நீங்க ஓடி போக கூடாது, அது தவறு. ரெண்டு பெற்றோர்களுடைய தலைமையில் தான் அந்த திருமணம் நடக்கணும். குடிமாறிய திருமணமா இருந்தாலும் சரி, குடிமாறிய மா மாற்று மாற்று குடியில இருந்தாலும் சரிதான், பெண் ஒரு குடி ஆண் ஒரு குடி இருந்தாலும் பெற்றோர்கள் ஒப்புதலோடு தான் திருமணம் நடத்தணும். ஒருவேளை பெண் வீட்டார் ஒப்புதல் கொடுக்கவில்லை என்றால் என்னிடம் தெரிவித்தால் அவர்களிடம் வந்து அந்த பெண்ணை கொண்டு வந்து திருமணம் முடிப்பது என் பொறுப்பு. அப்படி ஒன்று நீங்க தேர்வு செய்யவில்லை என்றால் முறைப்படி நான் அப்புறம் நம்ம குடியில தான் பொண்ணு பார்த்து வைக்க முடியும். நம்ம மாற்று குடியில போய் கேட்டோம்னா கொடுக்க மாட்டாங்க, அன்னைக்கு கால சூழ்நிலை. அப்ப அப்படி என்னுடைய இரண்டாவது மகன் வேறு மா குடியில் பெண்ணை எடுத்தாலும் அந்த பெண்ணையும் என்னுடைய மகளாக கருதி அவன் விரும்பியதை திருமணம் பண்ணி வச்சான். இப்ப இன்னைக்கு நல்லா இருக்காங்க. ரெண்டு பொண்ணும் வந்து ரெண்டு ம மருமகள் எல்லாம் மகளா தான் இருக்காங்க. அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் ஒரே ஒரு உலையில் தான் இன்னைக்கு சாப்பிட்டுன்னு இருக்காங்க. ரெண்டு பிள்ளைங்களும் ரெண்டு மருமகளும் இன்னமும் தாலி போடல. என் மருமகளும் தாலி போடல. ஐயா வீரமணியுடைய மனைவி பாருங்க, குங்குமம் போட்டு மூணு போட்டு வச்சிருப்பாங்க. ஊரா விட்டு பொண்ணு பொண்ணு பொண்டாட்டியெல்லாம் கொண்டாந்து வச்சு மேடையில வச்சு தாலியா இருப்பாங்க. ஆனா இவர் பேத்திக்கு தாலி எடுத்து கொண்டு கட்ட சொல்லுவாரு, இவங்க மனைவி தாலி போட்டிருப்பாங்க. அப்ப இது யாரை ஏமாத்த அந்த கொள்கை கோட்பாடு? இன்னைக்கு திராவிட கருத்தியலுக்கு எதிராக நான் நின்றாலும் பெரியாரின் ஒரு சில அந்த சுயமரியாதை, மூட நம்பிக்கை ஒழி ஒழிப்பு, பகுத்தறிவு, இந்த கோட்பாடுகளில் எல்லாம் நாங்கள் உடன்பட்டு நிற்கிறோம். மொழி சார்ந்து உடன்படவில்லை, பெண் விடுதலை சார்ந்து விட உடன்படவில்லை. இது எப்படியே இருக்கட்டும். இது அந்த நீங்க கேட்டீங்கல்ல, முதல் தலையும் சிறையும். இப்ப சிறைக்கு போயாச்சு. நான் சிறைக்கு போய் இந்த இந்த வழக்கு நடக்கிற இட இடைப்பட்ட காலத்துல என்னுடைய வாழ்வின் வளர்ச்சி பெறக்கூடிய காலம், அதாவது ஒரு பயிர் குருத்தா இருந்து கதிர் வெளியேற வர நேரத்துல தான் எனக்கு இந்த நிகழ்வு நடக்குது. அன்னைக்கு அது நசுக்கப்பட்டிருந்தா அந்த பயிர் அழிஞ்சிருக்கும். ஆனா அந்த அமைப்பு எனக்கு அந்த பயிர் வளர்ப்பதற்கு அந்த அமைப்பு எந்த பொறுப்பும் எடுத்துக்கொள்ளவில்லை. இருந்தாலும் அதில் பயணித்தேன். அப்படியே இன்னைய கைதை நான் அதோடு மனக்கண்ணில ஓட்டி பார்க்கிறேன். இப்ப அந்த மாதிரி ஒரு நெருக்கடி இல்லை எனக்கு. வாழ்க்கையை அனுபவிச்சு முடிச்ச பிறகு ஒரு வயதான கிழவன், அந்த ஒரு அம்மா பேசியிருப்பாங்க, ஸ்ரீ வித்யாவா என்னவா, பாடையில போறானா பாடையில போறான், அந்த கட்டத்துல தான் பாடையில போற நிலையில தான் நம்ம இருக்கோம். அது இயற்கை முடிவெடுக்கணும், நாம நம்ம முடிவெடுக்க முடியாது. இப்ப வந்து தலைப்பட்டு உள்ள கிடக்கிறதால ஒண்ணும் பிரச்சனை இல்லை. ஆனா இன்றைய நான் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை இருக்குல்ல, நான் கைதானேன் என்ற செய்தி அறிந்ததில் இருந்து ஒரு தாய் புலி தன் குட்டி புலியை நரியிடம் பறிகொடுத்து விட்டு அதை பறித்து எடுப்பதற்கு என்ன போராட்டம் ஆடியதோ அந்த செயல்பாட்டை காண முடிந்தது. எம் தேசிய தலைவர் தன்னையும் தன் கடைக்கோடி போராளியையும் சமமாக கருதியவர். கடைக்கோடி ஒரு போராளி புலி அடிபட்டால் அவனை எவ்வளவு விரைவாக குணப்படுத்த முடியுமோ, மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல முடியுமோ, அப்படி அப்ப மருத்துவமனைன்னா அங்க பண்ண முடியாது.
சின்ன சின்னதுதான் ஈழத்துல பண்ண முடியும்.
ம்.
நான் கடல் கடந்து தமிழ்நாட்டுக்கு வந்தாதான் பண்ண முடியும். ஒவ்வொரு உயிரையும் தன் உயிர் போல நினைச்சு தன்னுடைய புலிகள், புலிகள்னா எல்லாம் புலிதான், அதுல அவன் இவன் அந்த இதெல்லாம் இல்ல.
ம்.
அப்படி இன்னைக்கு அவருக்கு ஆயிரம் பிரச்சனை. இன்னைக்கு seeman உங்களுக்கு தெரியும், ஊடகத்துல இருக்கீங்க, எத்தனை போராட்டம், அவருக்கு எத்தனை வழக்கு, அவருக்கு தானே எத்தனை கோர்ட்டு, அவருக்கு எத்தனை அழைப்பு.
ஆமாமா. ம். ம்.
இப்ப சரியான வேலையில உணவு உண்றதுக்கும் உறங்குறதுக்கும் நேரம் இல்லாத ஒரு சூழல்ல நான் தலைப்பட்டத்திலிருந்து விடுதலை பெற வரைக்கும் ஒவ்வொரு நேரமும் தொடர்படுத்தி என்ன நடந்திருக்கு, ஏது பண்ணி நடந்திருக்குன்னா, அப்ப இந்த தலைமையையும் அந்த தலைமையையும் இந்த செவியை செவிமடுக்கிற மக்கள் தான் சிந்திக்க வேண்டும், ஒப்பீடு செய்து பார்க்க வேண்டும்.
ம்.
அந்த தலைமை தன் தொண்டனுக்கும் மக்களுக்கும் நாட்டுக்குமான தலைமையா, இந்த தலைமை தன் தொண்டனுக்கும் மக்களுக்கும் நாட்டுக்குமான தலைமையா?
ம். ம்.
நீங்க உரசி பார்க்கறதுக்கு இதுக்கு மேல நான் என்ன உரைகள் உங்களுக்கு கொடுக்கணும்? என்னுடைய தமிழ் இன சொந்தங்களுக்கு சொல்றேன், வர இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல இந்த உரைகள் எடுத்து உரசி பாருங்க.
ம். ம். ம்.
யாரு நாட்டுக்கானவன், யாரு உங்களுக்கானவன், யாரு மக்களுக்கானவன், யாரு நாட்டை பற்றியும் மக்களை பற்றியும் சுற்றுச்சூழலை பற்றியும் தற்காப்பு தற்சார்பு பொருளா பொருளாதாரத்தை பற்றியும் இன்னைக்கு இப்ப பட்டாதாரியாக படித்து விட்டு பல லட்ச இளைஞ இளைஞர்கள் வேலை வாய்ப்பு இல்லாமல் சாராயம் குடித்து விட்டு நிற்பதும், டாஸ்மார்க்கில் சாராயம் ஊற்றி கொடுக்கும் வேலைக்கே ஆயிரக்கணக்கோர் விண்ணப்ப விண்ணப்பம் செய்துவிட்டு முதுநிலை பட்டாதாரிகள் ஏங்கி இருக்கும் நிலையில் நாடு இருக்கும் சூழலில் இந்த நாடு எதிர்காலத்தில் இதே நிலையில் சென்றால் இன்னும் பத்தாண்டுக்குள் தமிழ்நாடு என்று ஒன்று இருக்காது. இந்த நிலம் தமிழர் கையில் இருக்காது. வாழும் மக்கள் வாழும் அல்லது உயிரினம் வாழும் தகுதியை இந்த மண் இழந்துவிடும் என்பதை என் வாழ்வின் அனுபவம் மூலம் உங்களுக்கு உணர்த்துகின்றேன். அந்த திராவிட கழகத்தில் நான் என்னுடைய பணி பயன் அங்கு ஆற்றிய களப்பணிகள் எல்லாம் அடுத்த ஒரு பதிவுல விரிவா போடுவேன். இந்த காலகட்டத்தில் நான் இன்றும் தமிழ் தேசிய கோட்பாட்டுக்காக கருத்து சொல்லி தலைப்பட்டு பிணை பெற்று வந்ததும், அங்கு தலைப்பட்டு சிறைப்பட்டேன், இங்கு தலைப்பட்டு பிணையில் வந்தேன்.
ம்.
இரண்டுக்கும் காரணம் அன்றைய அந்த தலைமை சிறைப்பட்டது, இன்றைய இந்த தலைமை பிணையில் வந்தது.
ம்.
அப்ப தலைமையினுடைய தன்மை என்ன, எது சரியான தலைமைங்கிறத இந்த செவிய செவிமடுக்கிற என் உறவுகள், வையந்தழி வாழ்கின்ற சொந்தங்கள், தமிழகத்தில் வாழ்கின்ற சொந்தங்கள், நீங்கள் தான் பரிசீலனை செய்ய வேண்டும். அந்த பொண்ணு சொன்ன மாதிரி ஒரு இந்த கிழவன், அந்த அம்மா சொன்ன மாதிரி வயசுல பார்த்தா பேரம்பள்ளி பேத்தி எடுத்துட்ட கிழவன் தான். ஆனா இன்னொரு வகையில நான் பார்த்தேன்னா நான் கிழவன் கிடையாது. எனக்கு இன்னுமே இந்த ரெண்டு வயசு ஆகுது, ரெண்டு வருஷம் சொன்னாதான் எனக்கு கல்யாண வயசே வருது, புரியும்னு நினைக்கிறேன். எழுபத்தி ரெண்டு ஆனாதான் நான் ரெண்டாவது கல்யாணம் பண்ணலாம்.
ம், ம்.
ரெண்டாவது கல்யாணம் பண்ணும்போது நான் ரெண்டாவது மாப்பிள்ளை மாப்பிள்ளை தெரியுமா?
ம், ம்.
நான் ரெண்டாவது கல்யாண மாப்பிள்ளை ஆகிறதுக்கு ரெண்டு வருஷம் எனக்கு குறையுது. இப்ப கிழவனா மைனர் அண்ணன் நீங்க முடிவு பண்ணிக்கங்க.
ம்.
ஐயா வெளியே வர வேண்டும் என்று மனதளவில் ஆதங்கம் பட்டு நலம் விசாரித்தவர்களுக்கும், என்னோடு தொடர்பு எடுக்க முடியாமல் ஆதங்கப்பட்டு கொண்டிருக்கின்ற அனைத்து நல் உள்ளங்களுக்கும் சொந்தங்களுக்கும் எனது வணக்கத்தையும் நன்றியையும் இதன் மூலம் உரித்தாக்குகின்றேன். நன்றி, வணக்கம்.